ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எனக்கு இந்த கமாண்ட் வீடியோ போடுறதுக்கெல்லாம் மைண்ட்லாம் கிடையாது, சரிங்களா? என்னை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே ரொம்ப கண்ணெல்லாம் டல்லா, அப்படியே எப்படா வீட்டு வேலை பார்ப்போம், 2 நிமிஷம் துணி கிடக்கு எப்படா துவைப்போம் காய போடுவோம் அப்படிங்கிற மைண்டில் தான் இருந்தேன். சரி, விழுதுகளில் வந்து மாதவன் வந்தேன், பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வந்தேன். அவனை வச்சு ஒரு வீடியோ எடுத்து போட்டாச்சு. சரி போயிட்டு போகுது, என்னத்தை இனிமே போய் மீடியாவுக்கு வீடியோ போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். யதார்த்தமா வந்து சரி விழுதுகளுக்குள்ள அப்படி என்னதான் நம்மளைய புகழ்ந்துருப்பாங்க, எப்படியும் கழுவி கழுவி ஊத்திருப்பாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போய் பார்த்தேன். கமாண்டு போட்டிருக்காங்க. எப்படி போட்டிருக்காங்கன்னா, உன் குடும்பத்தை பிரிச்சது இல்லாம இப்ப உன் புள்ளையும் பிரிக்க போறா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. டே நொன்னைகளா, இப்ப உங்களுக்கு தான் நான் பதில் சொல்லியே ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கவேன், உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னா நானா பொம்பளைங்கிற ஒரு பேருக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். புரியுதா? என்ன எதுக்குல விழுதுகள்ல, ஆமா விழுதுகள்ல போட்டிருந்தீங்கல்ல, இங்க வாங்க, உங்களை வச்சு நல்லா நாடுற கேள்வி நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறேன், நல்லா வந்து கேட்டுக்கோங்க சரியா? கமாண்டு வந்து 168 லைக் போட்டுருக்காங்க, 176 கமாண்டு. கழுவி கழுவின்னு உங்களை ஊத்துங்கடா ஊத்துங்கடா ஊத்துங்கடான்னு சொல்லி சொல்லி கழுவி ஊத்திருக்கீங்க. நான் என்னன்னு படிக்கிறேன் கேளுங்க. விபச்சாரி மூளை சலவை நடக்கிறது, விபச்சார முண்ட முண்டை, விபச்சாரி மூளை சலவை நடக்கிறதா? சரி, விபச்சாரி மூளை சலவை பண்றதுன்னா இப்படி ஒருத்தன் கூட வாழ மாட்டான். நல்ல பணம் காசு, நல்ல வசதி வாய்ப்பு, நல்லா எல்லாத்துலயும் அப்படியே பல்கா, அப்புறம் வந்து எப்படி சொல்றது உங்களுக்கு, நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே. ஆசை மோகம், மான் வேட்டை குயில் வேட்டை மயில் வேட்டை எல்லாம் இருக்கிறான் பத்தியா? எல்லாத்துலயும் திருப்தியா எல்லாத்துலயும் இருக்கிறவள பார்த்துதான் விபச்சாரி வந்து மூளை செலவா செய்வான். இப்படி உட்காந்துக்கிட்டு உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வியாதி இருக்கிறவனை மூளை செலவா பண்ணி என்ன பண்ண, வியாதிதே வரும், வேற ஒண்ணும் வராது சரியா? அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாம் இப்பதான் கூப்பிடுவாங்க. சரி ரைட் ஓகே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன போட்டிருக்க, பப்பாட்டி கிட்ட இருந்து நீ அசிங்கப்படுவது விட அவர் பிள்ளைங்க அசிங்கப்படுத்துவது அவருக்கு எவ்வளவோ மேல். ஓ, என்கிட்ட இருந்து அசிங்கப்பட்டு அவமானப்படுறதை விட பிள்ளைங்க கூட இருந்து அசிங்க அவமானப்படுறது வந்து பெரிய மேலுங்கிறியா? நல்லபடியா நல்லபடியா நல்லபடியா. ஏன்னா உங்க மாமா அசிங்கம் மட்டும் பட்டது கிடையாது, மூஞ்சியில அட்டி முகரையில அட்டி குத்து, எப்படி ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒருத்திய நினைத்து விட்டால் அந்த வாழ்க்கையில் என்னமோன்னு சொல்லி பல பழைய பாட்டெல்லாம் வருமேடா, பழைய பாட்டு. அந்த மாதிரி ஒருத்தன் ஒருத்திக்குன்னு வாழ்ந்திருந்தா இந்த பிரச்சனை இன்னொருத்திய தேடி வர வேண்டிய அவசியம் இல்ல. அதே மாதிரி இன்னொருத்தன் ஒருத்தி வேணும்னு சொல்லி வாழ்ந்திருந்தா அவன் வந்து இன்னொருத்திய தேடி போகணும்னு அவசியம் இல்ல. இந்த இப்பதான் கொரியர்காரக்கா வீடியோ எடுக்க விடுறாங்களாடா நம்மளைய. கொரியர்காரக்கா கூப்பிட்டா சரி, எடுக்கலன்னா விடுறது இல்ல, அடிச்சுக்கிட்டே இருக்குது. இதுக்கு தாண்டா நான் வீடியோ எடுக்கிறதே கிடையாது கருமம். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுங்க, இப்படியெல்லாம் குடும்பம் கண்ணியம் கட்டுப்பாடு, ஆம்பளை என்னது புருஷனுக்கு பொண்டாட்டி, புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு புருஷன், புள்ளைக்கு அப்பே, அப்பனுக்கு புள்ளைன்னு குடும்பமா வாழ்ந்திருந்தா இப்படி இன்னொருத்தைய வந்து தேடி வந்து இருக்கிற அளவுக்கு விட்டுருக்க மாட்டாங்க. இந்த 6 வருஷமா 7 வருஷமா, புரியுதா? மொத்த குடும்பமும் தெரிஞ்சு மொத்த குடும்பம் போயிட்டு வான்னு அனுப்பி வச்சனாலதான் இப்ப போட்டுக்கிற சண்டையெல்லாம் வந்து ஐயோ அப்பா வேணுமே அப்படிங்கிறதுக்கோ புருஷன் வேணுமே அப்படிங்கிறதுக்கு கிடையாது. அவர் சம்பாதிக்கிற பணம் வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு 10 நாள் அம்மன் ஜல்லி இல்லாம போய் உட்கார சொல்லுங்க பாப்போம், சரியா? சரி, அப்படி புள்ள மேல பாசம் வச்சிருக்கிறவன், அப்பா புள்ள மேல பாசம் வச்சிருக்கவன், நேத்துதான் அவன் தான் இருங்க இங்கதான் நிம்மதி இருக்குன்னு சொல்லி சொன்னீங்களே, அப்புறம் எதுக்கு போறீங்க இருங்கன்னு சொன்னானா சொல்லலையா? மூடிக்கிட்டு இருக்க வேண்டியதானே. இன்னும் 2 மணி நேரம் உட்காந்து விளையாண்டுட்டு வர வேண்டியதானே. உன்னை நான் போனுங்கன்னு போட்டேனா, வான்னு கூப்பிட்டனா, நான் ஏதாவது சொன்னேனா? அப்ப கூட 9 மணி லைவ்ல என்ன சொன்னேன்? 10 மணி லைவுக்கு வந்துருவாரா அப்படின்னு சொல்லி தானே சொன்னேன். உன்னை யாரு 8:50க்கெல்லாம் வர சொன்னது? உன்னை வெக்க வெக்கன்னு வான்னு யாராவது கூப்பிட்டாங்களா? டேய் நான் ஒண்ணு சொல்லவா, இவங்க குடும்பத்துக்குள்ளேயே முதல்ல ஒரு ஒத்துமை கிடையாது, சரியா? அப்பா மேல புள்ள, புள்ள மேல அப்பே, ஆத்தா மேல மையன், மையன் மேல அதுக்குன்னு கிடையாது. ஏதோ இருக்கணுமே சொல்லிட்டு இருந்துட்டு அவன் அவன் வாழ்க்கைய அவன் அவன் பாத்துக்கிட்டு போறேன், சரியா? ரொம்ப தோணுனா வச்சுக்கோங்களேன், அப்புறம் வேண்டாம், அது வேற மாதிரி ஆகி போயிரும், அது நல்லதுக்கு இல்ல. அடுத்து போட்டிருக்க சூர்யா, நீ என்னதான் ராசி உரசி உரசி வீடியோ போட்டாலும் அவர் குடும்பம் தான் அவருக்கு முக்கியம். நான் பல்பு வாங்கினியா? நானா குடும்பம் தான் பெருசா, நான் வந்து வந்து அப்புறமே அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரா? ஆமா ஆமா, அது உள்ளதுதான், 100க்கு 100 உண்மையான விஷயம் தான். ஏன்னா குடும்பம் தான் பெருசு அப்படின்னு நினைச்சனாலதான் போனவனா ஒரு நாள் முச்சு கூட குடும்பத்து கூட இருந்து சமைச்சு கிமச்சு கொடுத்து அப்படியே பொண்டாட்டி வெங்காயம் தக்காளி நறுக்கி தர, புள்ள அப்படியே கறியை வாங்கிட்டு வந்து கொடுக்க, அப்பா அப்படியே சமையல் பண்ண, பேரை சமைச்சுக்கிட்டு இருக்கும் போதே உப்பு உரப்பு இருக்குதான்னு வந்து டேஸ்ட் பார்க்க, அப்படி ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஒரு குடும்பம். புரியுதா? இங்கிட்டு இவன் 4000 கூட நான் ஹோட்டல்ல போய் திங்கிறேன்பா, அங்கிட்டு நீ வந்து எங்க அண்ணன் புருஷனுக்கு கப்பைய பொழந்து காட்டுற, நீ கறி மீன் காசு மட்டும் எனக்கு கொடுன்னு சொல்லி இவ கேக்குறா. இவங்க வந்து குடும்பம் வந்து என்ன உரசலா நான் குடும்பத்தை ஐயய்யே இவங்க போய் வாழ்ந்தா கூட ஏன்னு கேக்குறது இல்லை. என்ன வா, என்னையெல்லாம் வா, நீ வாரத்துல ஒரு நாள் கூட என்னை வந்து பாருங்கிறேன், எனக்கு ஒரு வண்டி மட்டும் வாங்கி கொடுத்துருங்கிறேன். நான் வாட்டுக்கு ஏன் பொழப்பு பார்த்துக்கிட்டு நான் வாட்டுக்கு போயிட்டேன். இந்த வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன், நீ நிறைய வீடியோ போட வேண்டியது இருக்கு, பேஸ்புக்கு மீடியாக்கு விழுதுகளுக்குன்னு ஏன் பொழப்பு இருக்குது. என்ன வீட்டுக்குள்ள உட்காந்து போட்டுக்கிட்டு இருக்கிறதா என்னடா லொடக்க லொடக்கு நாக்காய் போய் தொலைஞ்சிருது. இது ஒரு போனு மயிறு, இதுல வேற ஒன்னால ரச்ச மயிரான். சரியா? அதனால முதல்ல கிளம்ப சொல்லுங்க, பாசம் இருக்கிறவனை போய் அங்கேயே இருக்க சொல்லுங்க. நான்லாம் கூப்பிடுறதே கிடையாது. நான் அன்னைக்கெல்லாம் போனாரு 9 மணி வரைக்கும் நான் கூப்பிட்டேனா அவரா வழியக்க வந்தாரு. டே நீங்க நினைச்சுட்டு நீங்களா என்னடா ஏதோ ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போங்கடா முட்டா பயலுகளா. என்னது ஈயும் ஐயோ வேண்டாம், சாப்பிடுற நேரத்துல கரெக்டா சொன்னீங்க. பொண்டாட்டியே பிரிச்சா இப்ப புள்ளைய பிரிக்கிறா. ஆமா, அப்படியே அவங்க வாழ்ந்த வாழ்க்கை தெரியாது பாரு லட்சணம். டேய் பொண்டாட்டி முதல்ல எத்தனை புருஷனுக்கு வந்து கப்பைய பொழந்துக்கிட்டு எத்தனை கள்ள புருஷனை வச்சுக்கிட்டு இருக்கா, இங்கிட்டு புருஷன் எந்த கூத்தியாவோட வாழ்ந்துகிட்டு இருக்கான். இதுல எப்படி குடும்பம்னு வேற கமாண்டு வேற போடுறீங்க. உங்களுக்கு எல்லாம் வேற வேற பொழப்பே இல்லையாடா. வாங்க மக்களே, வீடியோ வந்துருச்சு, காரி துப்புவோம். துப்பு, அதுதான் உனக்கு தெரிஞ்சது. வேற என்ன துப்புறதுல ஏதாவது தப்பு இருக்கு நான் பார்க்க போறேன். போற போகல பூ அப்படி துப்புறதுக்கு வாய் வலிக்க போதா?
போடி குடும்பம் கலக்கி, அவளுக்கு அசார் மேல ஒரு கண்ணு. ஆமா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப அவன் மேல எனக்கு கண்ணு, இவன் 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 இந்த இருக்கானே ஒருத்தன், அவன் மேல கண்ணு வச்சு காதல் பண்ணி அப்படியே காம நீலைகள் முடிஞ்சு போச்சு. இப்ப இவன் மேல கண்ணு வச்சு காதல் வச்சு அப்படியே மனசு பூரா அவனை நினைச்சு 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 ஏங்கி தவிச்சு அப்படியே ஒரே காதல் கவிதை பாட்டையா போட்டு தள்ளுறேன். நாசமா போனவங்களா, இளவெடுத்தவங்கள, முறகட்டு பிறந்தவங்கள, மூதேவிகளா, உங்களையெல்லாம் நல்லா எருவ மாட்டு சாணி எடுத்தே நல்லா சாத்தணும். அப்படம் வச்சிருக்கும் போது அப்பன் பார்த்த மயன் எனக்கு என்னடா வேணும்? உங்க ஊர்ல எல்லாம் மயன் அப்படித்தான் வச்சுக்குவீங்களா? இல்ல ஆத்தாவையே வச்சுக்குவீங்களா? புறம் போக்குகளா, தெல்லவாரிகளா, நரகத்தை திங்கிறவங்களா? அவன் எனக்கு மயஸ்தானம் இல்லடியா? திரிப்பா என்ன அவன் என்ன, எனக்கு மயஸ்தானம் தான் வருது. அப்புறம் தான் அவன் மேல ஒரு கண்ணு. ஐயோ ஐயோ பூரா பூரா போற வர்றவனுக்கு பிறந்தவன் போல இருக்கு. புழப்பத்தை புண்ணாக்குகளா, வெக்கங்கட்டு மானம் கட்டவங்களா, முகரைய பாரு, நல்லா காரி மூஞ்சில துப்பணும் போல இருக்கு. இன்னைக்கு 10 பாட்டில் பத்தினியோட வாய்ப்பாடம் பலிக்கல. அப்படியா? சரி, இந்த தலைக்கறி வந்துருச்சு, மூளையும் வந்துருச்சு, ரத்த பொரியல் வச்சிருக்கேன். நல்லா சாப்பிட்டு நேத்து மாதிரி பிரியாணி நல்லா சாப்பிட்டு தூங்குற மாதிரி நீங்க நல்லா தலைக்கறி வச்சு சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கி எந்திரிச்சோன்னா 6 மணிக்கு லைவுக்கு வருவார். போய் என்னென்ன பட்டன் போடுறோமோ எல்லா பட்டனும் போடுங்க, சரியா? என்ன பாச்சா பலிக்குதா டேய்? இனிமே அந்த ஆளு என்னைய வந்து கூத்தியான்னு சொன்னா என்ன, பொண்டாட்டின்னு சொன்னா என்ன, வைப்பாட்டின்னு சொன்னா என்ன, ஐட்டம் சொன்னா அவன் என்ன சொன்னா எனக்கு என்ன? முதல்ல உனக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுமா? என்னை யார் உரிமை கொண்டாடணும், எனக்கு யார் உரிமை கொடுக்கணும்லாம் இங்க யாரும் ஏங்கி தவிக்கல, புரியுதா? வாழாட்டினாலும் அவன் தான் புருஷன், இவ வாழாட்டினாலும் அவன் தான் பொண்டாட்டி. என்னதான் நான் உண்மையா வாழ்ந்தாலும் நான் தான் வப்பாட்டி. அவன் எனக்கு கள்ள புருஷன், கள்ள புருஷன் தான், கஸ்டமர் கஸ்டமர் தான். முதல்ல அதை நீ தெரிஞ்சுக்கணும். நான் என்ன தொங்க தொங்க தாலி கட்டு சொல்றேனா? இல்ல தொங்க தொங்க அந்த ஆளு வாங்க போட்டா கருகமணியை முதல்ல கழுத்துல போட்டுக்கணும். போங்கடா புழப்பத்தை புண்ணாக்குகளா. காலையில வந்து பல்லு விளக்காமல் சீக்கிரமா காரி துப்பும் மக்களை. ஏன் விளக்கிட்டு துப்புனா பேஸ்ட் வேணா வீணா போயிருமா? இப்படி உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு குடும்பத்தை எடுத்து வச்சு மூடிட்டான். ஆமா, இல்ல நான் மட்டும் நான் புடிச்சு அப்படியே குஞ்சுல அப்படியே கயிறை கட்டி அப்படியே என் கதவுல கட்டி விட்டுருக்கேன். அவுத்துட்டு போவே முடியாது பாரு. ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண மாதிரி வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சுக்கிட்டே இருக்கேன். நீ தான் விளக்கு புடிச்சு பார்த்த, விளக்கு புடிச்சவளே. நீ யார் கூட இருக்கிற? கட்டின புருஷன் கூட இருக்க, நீ கள்ள புருஷன் கூட தான் இருக்கிற. உன்னை எத்தனை தடவை எல்லோரும் கேக்குறாங்க. அவ புருஷன் அவகிட்ட விடு. அவளை முதல்ல புருஷன் கூட வாழ சொல்லு, இல்ல புருஷனை புருஷனா நினைக்க சொல்லு. ஊர்ல இருக்க அவ புருஷன் போறான். ஏடா நான் இன்னொன்னு கேக்குறேன், அவன் மய வயசு இருக்கிற பயலா பார்த்து பார்த்து கப்பைய பொழந்து ஊரு திறந்து காட்டுறாளே, இவளுக்கெல்லாம் அவங்கள்ட்ட திறந்து காட்டும் போது பெத்த புள்ள ஞாபகம் வராது? அவனை பார்த்தாலே அவனுக்கும் இவனுக்கும் ஒரே வயசு ஒரே மாதிரிதான் இருக்காங்க ரெண்டு பேருமே. அவங்கிட்ட காதல் பண்ணும் போதே இவன் இவன் நினப்பு மயவன் நினப்பு வராதா? இப்படிப்பட்ட தாய உலகத்துல பாத்திருக்கீங்களா? நான் கேக்குறேன். ஏன் எனக்கெல்லாம் என்னை விட சின்ன வயசு பையெல்லாம் எனக்கு பிடிக்க தெரியாதா? அவருக்கு எனக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. எங்களுக்கெல்லாம் வந்து யாராவது சொல்லுவாங்களா? சொல்லு பாப்பா. அவனை அவன் யார் இந்த சுகையிலுங்கிற சூனா இல்லாதவன் இருக்கான் பாரு, ஆத்தா வாயில விட்டவன். இவ அப்பா அவன் அவ அப்பா வாயில இவ விட்டவன். டெய்லி அப்பனுக்கு மவனுக்கு திறந்து காட்டுறவன் இருக்காளே. ஒருத்தனை காதல் பண்ணும் போது அவன் வந்து வயசு என்ன ஏது எவடா என்ன சொல்லி எல்லாம் பாக்கணும், சரியா? எல்லா கப்பைய பொழந்து பொழந்து காமிச்சிடக்கூடாது, புழு தள்ளி போயிடும் புழு.
முன்ன மாதிரி ஒருத்தன் கிட்ட அந்த ஆள் குடும்பம் பண்ணிட்டு சம்பாதிக்கிற பூரா உனக்கு நகை எடுத்து போட்டு நீ பொழைச்சு பொழப்புக்கு எல்லாம் உனக்கு வைர மோதிரம் தேவையாடி. நான் கெஞ்சிட்டு இருந்த பசங்க எப்படி வீட்டுல சேர்த்து வாங்க. ஓ, நீ பொழைச்ச பொழப்புக்கா? நான் ஒருத்தங்கிட்டே பொழைச்சு ஒருத்தங்கிட்டே வாழ்ந்து ஒருத்தங்கிட்டே படுக்கிறனாலதான் எனக்கு அந்த ஒருத்தன் படுக்கிற என் கஸ்டமர் எனக்கு எல்லாம் வாங்கி தர்றேன், புரியுதா? இவங்கிட்ட வந்து நான் வந்து காதல் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தன்ட்ட பொழந்து காமிச்சேன்னு வச்சுக்க, பொழக்கிறவன்ட்ட பாதி குர்றான்னு வாங்கிக்குவேன். இந்த இவள மாதிரி அங்க பொழந்து காமிச்சிட்டு இங்க கறிமீன் வாங்கி திங்க மாட்டேன், புரியுதா? எதையும் நீ கேட்காத, எதுவும் பண்ணாத, நான் எவனுக்கு வேணாலும் திறந்து காட்டுவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பாதி திறந்து காட்டிட்டு இவனுக்கு பாதி திறந்து காட்டிட்டு அவங்கள்ட்ட பாதி வாங்கிக்குவேன், இவன்ட்ட பாதி இதை வாங்கிக்குவேன். இவன்ட்டே மொத்தமா காட்டுறனாலதான் இவன்ட்ட மட்டும் எல்லாத்தையும் கேட்கிறேன், புரியுதா? மூடுங்க உங்க புண்ணாக்குகளை. ஏண்டி கழுத மாதிரி கணக்கிற? கழுத மாதிரியா கணக்கிறேன்? வர வர வாய் சாப்பிடுத்து ஆகி போச்சு, சரியா? என்ன அப்பப்பா சுமி வீட்டுக்கு சீக்கிரம் போறாரு, அதையும் கெடுத்து விடலாம் என திரி போடுறான். திரிக்கு வேலை கொடுப்பதை கெடுவாளோ குடும்பத்தை என்ன போட்டிருக்க? கேமரா ஆன் பண்ணாம்போது இதுதான் பேச போறாங்கன்னு முடிவு பண்ணி தான் ஸ்டார்ட் பண்றீங்க. உங்க குடும்பத்தை பத்தி பேசுறது பிடிக்கலைன்னா வீடியோ பண்ணாம இருக்க வேண்டியதானே. அவளை பேச வச்சு வீடியோ எடுக்கிறீங்க, பொழப்பது தானே. இவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒண்ணு சொல்லவா, ஒரு நாள்ல ஒரு நாள் உண்மையான கதை என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வரும். அன்னைக்கு சொல்லுவீங்க அவ எவ்வளவோ பரவாயில்லடான்னு. மானா அவர் மரியாதை கொடுக்கிறார், சிக்கா சும்மிதான் கொடுக்கல, அதை இவ சொல்றா. ஆமா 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 ஆமா, சரி போதும். ஏன் சூர்யா அவர் வீடு என்ன நடத்தினாலும் உனக்கு என்ன, எனக்கு என்னவா, எனக்கு என்னதான் நான் கேக்குறேன். அப்புறம் உட்காந்துக்கிட்டு வந்து நீங்க வந்து கமாண்ட்ல என்ன மயிருக்கு, மாமா இப்படி இருக்கார், மாமா அப்படி இருக்கார், மாமா சோகமா இருக்கார், மாமா மூஞ்சி வந்து பாவம் ஒரு மாதிரியா இருந்தாலும் என்ன மயிருக்கு கமாண்டா போடுறீங்க? போடாதீங்க. அவனை செருப்பை கொண்டே அடிச்சாலும் விளக்கமாத்த கொண்டே அடிச்சாலும் சாணியை கரைச்சி உடைச்சு ஊத்தாலும் அடிய வாங்கிட்டு வீட்டுக்கு வரட்டான். நான் வாட்டுக்கு வந்து சரக்கு அடிச்சமா சாப்பிட்டமா படுத்தமா தூக்கமா மூடிக்கிட்டு போவேன், புரியுதா? கொளுத்தி போட்ட வரைக்கும் போதும், மூடுங்க. நான் எப்படி அந்த ஆள்கிட்ட கொளுத்தி போடுறேன்னா அந்த மாதிரி தானே என்னைய கொளுத்தி போடுறீங்க. கொளுத்திட்டீங்களா? கத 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 கதன்னு எரியும். எல்லாம் வேடிக்கை பாருங்க. பாய். நைட்டு 9 மணி லைவ்ல சந்திக்கலாம்.